அப்பூதியடிகள் நாயனார் நாயன்மார்களிலேயே அப்பூதியடிகள் நாயனார் சிவபெருமானை தொழவில்லை. ஆனால் திருநாவுக்கரசரை இவர் தன் மானசீக குருவாக ஏற்றுக்கொண்டார். திருநாவுக்கரசரையே தெய்வமாக வழிபட்டார். சிவபெருமானின் மிகச்சிறந்த அடியார்களில் ஒருவராக திருநாவுக்கரசர் இருப்பதை அறிந்து அவர்பால் மிகுந்த பக்தி உடையவராக அப்பூதியடிகள் மாறினார். அப்பூதியடிகள் தாம் அமைத்த மடம், தண்ணீர் பந்தல், சாலை, குளம், கிணறு முதலியவற்றுக்கும் திருநாவுக்கரசு என்ற திருப்பெயர் தந்தார். திருநாவுக்கரசர் வேளாளர் குலத்தைச் சேர்ந்தவர் என்பதை அறிந்திருந்தும் அந்தணரான அப்பூதி அடிகள் அவரை தெய்வமாக கருதி அவரை தொழுது வந்தார். திருநாவுக்கரசர் திங்களூர் வழியாக வருகின்றார். மக்கள் திரளாகச் செல்லும் ஒரு சாலையில் தண்ணீர் பந்தலை காணுகிறார். அந்த பந்தலில் திருநாவுக்கரசர் தண்ணீர் பந்தல் என்று எழுதப்பட்டிருப்பதையும் காணுகிறார். இவ்வாறு தம் பெயரைச் சூட்டியிருப்பவர் யார் என்று வினவ அப்பூதி அடிகள் இருக்கும் இடம் காட்டுகின்றார்கள் ஊர் மக்கள். அப்பூதி அடிகள் இல்லத்தை அடைந்த திருநாவுக்கரசர் முதலில் தாம் யார் என்று கூறாமல் பின்னர் யார் என்று கூறுகிறார். திருநாவுக்கரசரே தம் இல்லம் வந்திருக்கிறார் என்பதை அறிந்த அப்பூதி அடிகளும் அவர்தம் குடும்பத்தினரும் அடைந்த மகிழ்ச்சிக்கு ஈடு இணையில்லை. உடனே அறுசுவைக்கு ஏற்பாடு செய்கிறார் அப்பூதி அடிகள். உணவு தயாரிக்கப்படுகிறது. தமது மூத்த மகனான மூத்த திருநாவுக்கரசரை அழைத்து வாழை குருத்தை தலைவாழையை அறிந்து வருமாறு அப்பூதி அடிகள் கூறுகிறார். வாழை இலை வெட்டுகிறார். அப்போது வாழை இலைகளிடையே மறைந்திருந்த கொடிய நாகம் அவனை தீண்டுகிறது. பாம்பு தீண்டிவிட்டதை மூத்த திருநாவுக்கரசர் உணர்கிறான். பாம்பை உதறி தள்ளுகிறான். விஷம் ஏறுகின்றது. தட்டு தடுமாறி தாயாரிடம் சென்று வாழை இலையை கொடுத்துவிட்டு அதே இடத்தில் விஷம் ஏறி உயிரிழந்து பிணமாகச் சாய்கிறார். விஷத்தால் மகன் மரணமடைந்து விட்டான் என்பதை பெற்றோர் உணர்கின்றனர். ஒரு சில வினாடிகளுக்கு முன் உயிரோடு இருந்த மகன் இப்போது பிணமாக கிடப்பதைக் கண்டு அந்த பெற்றோர் உள்ளம் எப்படி துடித்திருக்கும் என்பதை கற்பனை செய்து பார்க்கலாமே ஒழிய அந்த துயர் அனுபவித்தவர்களுக்கு மட்டுமே தெரியும். உடலை கட்டி அணைத்து கொண்டு விம்மி விம்மி அழுகின்றனர். அடுத்து அவர்கள் செய்ய துணிந்த காரியம் எவரும் செய்ய முடியாத முற்படாத செயலாகும். மகன் மடிந்தது முக்கியமல்ல, நாவுக்கரசருக்கு உணவு படைப்பதே முதன்மையான செயல் என்று கருதுகின்றனர். இலை விரித்து சோறு காய்கறிகளை எல்லாம் அழகுற வைத்து திருநாவுக்கரசரை அழைத்து உண்ணுமாறு வேண்டுகின்றனர்.
அவ்வாறே திருநாவுக்கரசர் உண்ண அமர்ந்து மூத்த திருநாவுக்கரசரை காணாமல் எங்கே அவன் என்று கேட்க, அதற்கு அப்பூதி அடிகள் அவன் இப்போது இங்கே உதவான் என்று மறுமொழி தருகிறார். அதை கேட்டதும் அப்பர் சுவாமிகளுக்கு இறைவன் அருளால் ஒரு தடுமாற்றம் ஏற்படுகிறது. நடக்கக்கூடாதது ஏதோ நடந்துவிட்டது, அது என்னவென்று மறைக்காமல் உண்மையை கூறுங்கள் என்று அப்பர் கேட்க, நடந்தனவற்றை அப்பூதி அடிகள் கண்ணீருடன் கூறுகிறார். தாயோ விம்மி விம்மி அழுகின்றாள். கேட்ட திருநாவுக்கரசர் மெய்சிலிர்த்து எழுந்து நிற்கிறார். எனக்கு உணவு படைக்க உயிரற்ற மகன் உடலையே மறைத்து வைத்த செயலை உங்களையன்றி வேறு யார் செய்ய முடியும் என்று கூறி மாண்ட மைந்தனின் உடலை சிவபெருமான் எழுந்தருளியிருக்கும் திருக்கோயிலுக்கு முன் கொண்டு வரச் செய்து ஒன்று கொலாம் என்ற திருப்பதிகத்தை பாடினார். சிவனருளால் மாண்ட மைந்தன் உயிர் பெற்று எழுகிறான். திருநாவுக்கரசரின் பாதம் பணிகிறான். அந்த கட்டத்தில் அப்பூதி அடிகள் மகன் உயிர் பெற்று எழுந்தான் என்று மகிழ்வதை விட தாம் குருவாக மதிக்கும் திருநாவுக்கரசர் உணவு உண்ண தாமதமாகிவிட்டதே என்று வருந்துகிறார். அப்பூதி அடிகளையும் அவர் தம் பிள்ளைகளையும் அழைத்து ஒன்றாக அமர்ந்து உணவு உண்ணுமாறு நாவுக்கரசர் அழைக்க அவ்வாறே உணவு உண்கின்றனர். அப்பூதி அடிகள் தொடர்ந்து பலகாலம் திருநாவுக்கரசர் பெயரால் பல திருப்பணிகள் செய்து நடராஜ பெருமானின் திருவழி நிழலை அடைந்தார். திருச்சிற்றம்பலம்.